அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மக்களின் இளைஞர் உதவுங்கரங்கள் உறவுகளின் ஊடாக வெளியிலிருந்து தனது உதவிக்கரங்களை நீட்டிக்கொண்டிருக்கும் மதிப்புக்குரிய சகோதரி மலர்விழி அவர்களுடைய தந்தையான ரத்தோட்டை மாத்தளையைச் சேர்ந்த முத்தையா அவர்களின் 5வது ஆண்டு நினைவை முன்னிட்டு திருப்பழுகாமத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பத்துக்காக 10,000 ரூபாய் பணம் அனுப்பியதற்கிணங்க மிகவும் நிக்கதியான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பத்தை எங்களுடைய கள செயற்பாட்டாளர் தேர்வு செய்தெடுத்து இந்த உதவி திட்டத்தை செய்திருக்கின்றார். எனவே பழுகாமத்தைச் சேர்ந்த இந்த குடும்பமானது மிகவும் ஒரு வறிய நிலையில், அதாவது ஒரு மாத இடைவெளிக்குள் தனது மகளையும் தனது மருமகனையும் இழந்து தனது பேர பிள்ளைகள் 3 பிள்ளைகளையும் இந்த தாய் மிகவும் கஷ்டத்தின் மத்தியில் பராமரித்து கொண்டு வருகின்றார். எனவே பெரியான சூழ்நிலையில தான் எங்களுடைய தமிழ் மக்களின் இளைஞர் உதவுங்கரங்கள் அமைப்புக்கு எங்களுடைய சகோதரி மலர்விழி அவர்களுடைய தந்தையின் 5வது ஆண்டை முன்னிட்டு கிடைக்கப்பெற்ற அந்த பணத்தொகையை கொண்டு அவங்களுக்கான உலருணவுப் பொருட்களை அவங்களின் கரங்களில் ஒப்படைக்கின்ற. உண்மையில் இந்த குடும்பமானது மிகவும் ஒரு வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது, மிகவும் கடன் சுமையாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வீடியோவை பார்க்கின்ற ஏனைய நலம் விரும்பிகள் நிச்சயமாக இந்த குடும்பத்துக்கு உதவி செய்வதற்கு முன்வர வேண்டும். எங்களுடைய தமிழ் மக்களின் இளைஞர் உதவுங்கரங்கள் அமைப்பின் ஊடாக நீங்கள் அளிக்கப்படுகின்ற நிதியை கொண்டு இவங்களின் கரங்களை நாங்கள் ஒப்படைப்போம். அது மட்டுமின்றி இந்த உதவியை செய்த சகோதரி மலர்விழி அவர்களுடைய தந்தையான முத்தையா அவர்களின் ஆத்மா சாந்தி நல்ல முறையில் இறைவன் திருப்பாதங்களில் சாந்தியடைய வேண்டும் என்று தமிழ் மக்களின் இளைஞர் உதவுங்கரங்கள் சார்பாக பிரார்த்திக்கொள்வதோடு, மீண்டும் நாங்கள் தெரிவிப்பது என்னவென்றால், இந்த அம்மாவை பார்த்தால் உங்களுக்கு விளங்கும் எப்படியான ஒரு சோர்வில் தான் நின்று கொண்டிருக்கின்றார். சொல்லல்லாத துயரங்களை தனது மனதில் சுமந்து மிகவும் இன்னல்களை சந்தித்தவாறு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இதை பார்க்கின்ற உறவுகள் எங்களுடைய அமைப்பினூடாக விரும்பப்பட்டால் உங்களுடைய உதவிக்கரங்களை செய்யலாம். இல்லாவிடின் எங்களுடைய முகநூல் பக்கத்தில் இந்த வீடியோவை பார்த்து எங்களுடைய தமிழ் மக்களின் இளைஞர் உதவுங்கரங்கள் அமைப்பினுடைய மெசஞ்சர் மூலம் நீங்கள் கேட்கப்படுகின்ற தகவல்களை நாங்கள் தருவோம். நீங்கள் தனிப்படையும் நீங்கள் இந்த குடும்பத்தை நேரில் போய் பார்த்து உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என கூறிக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.